அனைவருக்கும் வணக்கம். ரீசனிங்கில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரெண்டு டாபிக்ஸ் பற்றி ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்களை இப்போவே உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரீசனிங்கில் நாம் அடுத்து பார்க்க போகிற ரெண்டு டாபிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் சீரிஸ், தமிழில் எண் தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட்டிங் the missing character, தமிழில் விடுபட்ட ஒன்றை தேர்வு செய்தல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு டாபிக் தான் வந்து நம்ம ரீசனிங்கில் அடுத்ததாக பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ரீசனிங்கில் இது வரைக்கும் பார்த்த டாப்பிக்கும் இந்த ரெண்டு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு டாப்பிக்லேயும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பெருசாக எதுவுமே இருக்காது. சரிங்களா? இப்போ மற்ற டாப்பிக்லாம் வந்து நம்ம சில பேசிக்கான விஷயங்களை சொல்லியிருப்போம், ஃபார்முலா மாதிரி சில விஷயம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? இந்த ரெண்டு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே பெரிய அளவில் இருக்காது. அதாவது என் சைடில் இருந்து நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பெருசாக எதுவுமே இருக்காது. இந்த ரெண்டு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கும். நிறைய மாடல்ஸ்னு சொல்கிறத விட டைப்ஸ்ன்னு சொல்லலாம். சரிங்களா? நிறைய டைப்ஸ் இருக்கும். ஒவ்வொரு டைப்லையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒவ்வொரு லாஜிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த லாஜிக் என்ன அப்படின்னு நாம் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும், இந்த ரெண்டு டாப்பிக்குமே சொல்கிறேன், இந்த ரெண்டு டாபிக் பொறுத்த வரைக்கும் இதிலிருந்து கேட்குற கொஷினில் என்ன லாஜிக் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கொஷினை பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும். எக்ஸாமில் வந்து கொஷினை பார்த்ததும் அதில் என்ன லாஜிக் யூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு நாம் என்ன பண்ணணும்னா நிறைய கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுதான் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் கிளாஸ் எடுக்கும்போது இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். பட் இப்போதைக்கு சொல்ல வர்றது என்னென்னா, இதில் வந்து சொல்லிக் கொடுக்க பெருசாக எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற லாஜிக்கை நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த நம்பர் சீரீஸில் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர், அதுக்கப்புறம் வந்து சிறப்பு தொடர்கள் அப்படின்னு ஒரு 3 டாபிக் இருக்கும். இந்த 3 டாப்பிக்கும் நம்ம இப்போ பார்க்க போகிறதில்ல, ஆப்டிடியூட் பார்க்கும்போது தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம நம்பர் சீரீஸ்லேருந்து என்ன பண்ண போகிறோம்னா ரீசனிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த நம்பர் சீரீஸை ரீசனிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த மூணையும் வந்து நம்ம ஆப்டிடியூட் பார்க்கும்போது பார்த்துப்போம். சரிங்களா? இப்போ ரீசனிங் பாயிண்ட் ஆஃப் வியூனா என்னென்னா, ஒரு சீரியஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு நம்பர் சீரியஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் ஏதாவது ஒரு நம்பர் மிஸ் ஆகிருக்கும், அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இல்லைனா ஒரு நம்பர் சீரியஸ் கொடுத்துட்டு அதில் வந்து பொருந்தாத எண் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க, அதை கண்டுபிடிக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கிளாஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங்னு நாம் ஒரு டாபிக் ஏற்கனவே எடுத்திருந்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ஃபா நியூமரிக் Reasoning அப்படின்னு எடுத்திருந்தோம். அந்த டாப்பிக்கில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதில் வந்து இன்னொரு டைப் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, வேணால் திரும்பி போயிட்டு அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அந்த ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங்கில் வந்து நாம் வந்து ஒரு டாபிக் வந்து பெண்டிங் வச்சுருந்தோம். அந்த டாப்பிக்கில் ஒரு டைப் வந்து பெண்டிங் வச்சுருந்தோம். அந்த டைப்பை நாம் என்ன பண்ண போகிறோம்னா இந்த நம்பர் சீரீஸோட சேர்த்து பார்த்துக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு டாப்பிக்குமே வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக தான் போக போகிறோம். நம்ம வழக்கமாக பொறுமையாக படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி படிக்காமல் கொஞ்சம் ஸ்பீடாக போக போகிறோம். அது காரணம் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கோ இல்லை புரிஞ்சுக்கிறதுக்கோ பெருசாக எதுவும் இருக்காது. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய கொஷின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? ஒவ்வொரு கொஷின்லேயும் ஒவ்வொரு லாஜிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணி அதில் இருக்கிற லாஜிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் எக்ஸாமில் இந்த டாப்பிக்லேருந்து வர கொஷினை வந்து பார்த்ததும் நம்மளால் வந்து அதில் என்ன லாஜிக் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனால் வழக்கமாக நம்ம போகிற மாதிரி இந்த ரெண்டு டாபிக் இருக்காது. அதாவது வழக்கமாக நம்ம கொஞ்சம் பொறுமையாக நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ரெண்டு டாப்பிக்கில் பண்ணியிருக்க மாட்டோம். ஜஸ்ட்டு கொஷினை பார்த்துட்டு அதில் என்ன லாஜிக் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாக தான் போக போகிறோம். ஸோ இதெல்லாம் இப்போவே சொல்லிட்டா நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போவே சொல்கிறேன். ஸோ ரெடியாக இருங்க.